ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணும்போது ஐ மெட் கலைவாணன் கண்ணதாசன்.
ம்.
என்னுடைய ambition to become an actor அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு.
அங்கே தான் சினிமா ஆசை வந்ததா?
ஏன்னா அவர் வந்து டிக்கெட் வாங்க வந்தவர் யாருன்னு பார்த்தா கிரேட் கண்ணதாசனோட சன் கலைவாணன்.
ம். அ.
சர்க்குலேஷன் மேனேஜர்னு ஒரு டைட்டில் கொடுத்துருந்தாங்க. I never knew circulation was taking newspapers the cycle and circulating in shops.
a. Really?
Yeah.
எங்க sarathkumar சைக்கிள் எடுத்துட்டு Paper போட்டீங்களா?
ஆமாம், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிவிட்டு அப்பா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார். He was working as news reader இருந்தார். செய்திகள் வாசிப்பது ராமநாதன் என்ற கணீர் குரலுக்கு சொந்தக்காரன் ராமநாதனின் புதல்வன் நான்.
அப்படியா? டெல்லியில பிறந்தீங்களா நீங்க? தமிழ்நாட்டுல பிறக்கலையா?
இந்த கேபிட்டலில் பிறந்தேன்.
கேபிட்டல்ல பிறந்தீங்க. ஒரு ட்ரூ இந்தியன்.
ஆமாம், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிவிட்டு அப்பா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார்.
ஓகே. எப்போ சென்னைக்கு வந்தீங்க?
He was working as news reader இருந்தார். செய்திகள் வாசிப்பது ராமநாதன் என்ற கணீர் குரலுக்கு சொந்தக்காரன் ராமநாதனின் புதல்வன் நான்.
அப்படியா?
ட்ரான்ஸ்ஃபர் ஆனோன்னா I came here. PUC போகும்போது சினிமா தியேட்டர் அப்படி தான் ஜாஸ்தி இருந்ததுன்னா அட்டண்டன்ஸ்லாம் கொஞ்சம் வீக் ஆகிடுச்சு. கடைசியில் படித்து பாஸ் பண்ணணும்னு சொல்லி பாஸ் பண்ணிட்டேன். அப்புறம் அங்கேருந்து I came to New College. கடைசி வருஷம் படிக்கும்போது ஏதாச்சும் ஒர்க் போகணுமே, வேலைக்கு போகணுமே, ஒழுங்காக படிக்கணுமேன்னு வந்தனால செகண்ட் கிளாஸில் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் பாஸ் பண்ணேன். அது மேத்தமேட்டிக்ஸ் பாஸ் பண்ணுறது வந்து most difficult subject. Many people dread இல்லையா, பயப்படுவாங்க.
ரொம்ப கஷ்டம். என்ன? யா. சோ உங்கள கணக்குல யாரும் ஏமாத்த முடியாது.
ஆமாம், கணக்கில் ஏமாற்ற முடியாது.
<laughs> மத்ததுல ஏமாத்தலாமா? <laughs> சோ 1970 டெல்லி ரிபப்ளிக் டே பரேட்ல கலந்துக்கிட்டீங்க. என்சிசில. அந்த ஞாபகம் இருக்கு.
ஒரு ப்ரௌட் மூமெண்ட்னு சொல்லலாம். நான் இன்றைக்கி நினச்சி பார்க்கும்போது அந்த டைமில் எனக்கு வந்து அந்த யூனிஃபார்ம் கொடுப்பாங்க இல்லையா, ரிப்பப்ளிக் டே போகிறதுக்குன்னு ஸ்பெஷலாக யூனிஃபார்ம் கொடுக்க சிஎம் தான் கொடுப்பாங்க. அந்த ஃபோட்டோகிராஃப் இன்னும் வச்சுருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஒரு கையில் நான் வந்து யூனிஃபார்ம் வாங்கிட்டு தான் I went to Republic Day parade.
So இந்த Mister Madras, the university title, அது எப்படி கிராஜுவேட் ஆனீங்க அதுக்கு?
பாடி பில்டிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து ஸ்டார்டட் ஒர்க்கிங் அவுட். ஸோ அப்பாவுக்கு வந்து நோ ரெஸ்ட்ரிக்ஷன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வேணால் சாப்பிடலாம். வீட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாரு, என்ன கேட்குறானோ வாங்கி கொடுத்துடணும், சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்ணும், எக்ஸசைஸ் பண்ணணுன்னு. ஸோ அப்போ வந்து இப்போ இருக்க மாடர்ன் டெக்னிக்ஸ் தான் கிடையாது. வெயிட் லிஃப்டிங்காக இருந்தாலும் சரி, எல்லாமே செல்ஃப் டாட்டாக தான் நாங்கள் இருந்தோம். எல்லாமே பண்ணி ஒரு 6 ஹவர்ஸ் ஒர்க் அவுட் போட அப்போலாம். ஸோ அப்போ அந்த Mister Madras University title 1970.
BSc maths படிச்சீங்க. அதுலேருந்து ஜேர்னலிசம்க்கு மூவ் பண்ணீங்களா உங்க அப்பா மாதிரி?
That was an accident. அப்பா வந்து என்ன ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ I went to Alwarpet தான் அந்த மணிஷ் டியூட்டோரியல் காலேஜ் எதிர வந்து ஒரு ஐஏஎஸ் அகாடமி இருந்தது.
ம். ம்ஹ்ம்.
நாங்கள் போய் படித்தேனான்னு தெரில சரியா. அங்கே வந்து போனேன், அந்த ஆர்வம் இருந்தது.
ம்.
பட் then அது ஒரு 6 மந்த்ஸ் இருக்கும் போதே my brother was then minister, கூப்பிட்டு நீங்கள் வந்து பத்திரிகைக்கு வந்துடுங்க, பிஸ்னஸ் எதுவும் பண்ணணும், போலீஸ் ஆஃபீஸர் ஆகிட்டா எங்கேயாச்சும் ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. அது வந்து என்னோட கிட்டத்தட்ட ஒரு பிரெயின் வாஷ் பண்ணிட்டார். பிஸ்னஸ் பண்ணுறதா நல்லதுன்னு சொல்லி first I went to work in Bangalore.
ம்.
Newspaper பாயாக போனேன்.
ஓகே.
சர்க்குலேஷன் மேனேஜர்னு ஒரு டைட்டில் கொடுத்துருந்தாங்க. I never knew circulation was taking newspapers the cycle and circulating in shops.
Really?
Yeah.
எங்க sarathkumar சைக்கிள் எடுத்துட்டு Paper போட்டீங்களா?
ஆமாம், சைக்கிளில் போய் Paper போட்டு அது வந்து இப்போ கூட ரீசெண்டாக I went to a showroom.
லிட்டரலி? ம். ம்.
அங்கே சைக்கிள் வச்சு ஒரு பெயிண்டிங் இருந்தது.
ம்.
அது பார்த்தா எஸ் குமார் ஒருத்தர் பெயிண்ட் பண்ணியிருந்தார்.
அ.
I told them, you reserve it, I'll take it, at least that will be a memorable thing for me to tell me that I was a cycle boy.
uh.
சீரியஸ்லி?
எஸ்.
இல்ல?
நான் பெங்களூர் மற்றவங்களுக்கு தெரியறத விட எனக்கு அதிகமாக தெரியும். I travel entire Bangalore, travel by cycle.
Because எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்க. Okay. So அங்கேருந்து இந்த டிராவல் ஏஜென்சி பிசினஸ் அது எப்படி வந்தீங்க நீங்க?
ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணும்போது I met Kalaivanan Kannadasan.
ம்.
என்னுடைய ambition to become an actor அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு.
அங்க தான் சினிமா ஆசை வந்ததா?
ஏன்னா அவர் வந்து டிக்கெட் வாங்க வந்தவர் யாருன்னு பார்த்தா கிரேட் கண்ணதாசனோட சன் கலைவாணன்.
ம். அ. ம்.
நீங்கள் நல்லா இருக்கீங்களே, ஒரு படம் பண்ணலாமே, நீ நடிக்கலாமேன்னு சொன்னார்.
அ.
அப்போ யார் என்ன வச்சு படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்களே ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்களேன் அப்படின்னாரு.
அ.
So that is okay, became producer actor. அதுவும் கண் சிமிட்டும் நேரம் படத்தில் கார்த்திக் ஹீரோ வச்சு அம்பிகா வாஸ் ஹீரோயின்.
ம்.
அதில் ப்ரொடியூசராக இருந்தால் அதில் ஒரு ரோல் எடுத்து இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணேன்.
ஓகே. நான் நெனைக்கிறேன், பார்க் ஹோட்டல்னு நெனைக்கிறேன். கார்த்திக் அங்க இருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ நான் அங்க போனேன். அங்க போனா நீங்களா இருந்தீங்க.
ஓ,
ஒரு ஒரு செலிப்ரேஷன் மாரி இருந்தீங்க. அப்பதான் அவர் ஒரு ஹேண்ட்ஸம் மேன் அந்த பக்கம் வாக் பண்ணிட்டு இருந்தாரு. கேட்டா அவர் புரொடியூசர்னாங்க. கார்த்திக் கூட நல்லா இருக்காரே இவரு ஏன் புரொடியூசர் ஆனாரு அப்படின்னு நெனச்சேன். ஆனா காலர் போட்டிருந்தீங்க சரத் அப்போ.
இப்போ வந்து ஹைதராபாத்தில் வந்து பாலச்சந்திருடு.
லேட்டர்.
அப்போ பாலச்சந்திருடில் வந்து I fell from almost 50-60 feet நினைக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த நெட்டு இதெல்லாம் கிடையாது, ரோப்லாம் கிடையாது.
ஓ!
இப்போ தான் ரோப்லலாம் 100 அடியாக இருந்தாலும் ரோப்பில் வந்து இறங்கிடுறாங்கல்ல. அப்போ ஜம்ப் பண்ணால் ஜம்ப் பண்ணும், பெட்டும் கிடையாது, நெட்டு கீழே பாக்ஸஸ் இப்படிலாம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்போ விழும்போது I fell head on into the floor. அந்த நெட்டில் விழுந்து கீழே விழுந்துட்டேன்.
ஓ my God!
ஸோ அப்போலோ ஹைதராபாத்தில் 7 months இருந்தேன்.
Ah. Ah.
ஸோ இடுப்புலேருந்து ஒரு போன் எடுத்து இங்கே வச்சு C4 C5ல 2 plate 4 screw. அப்படி பார்த்தா நான் அயன் மேன் இப்போ.
Iron man நீங்க.
<laughs> ஸோ அப்போ காலர் போட்டிருந்தேன்.
ஸோ இங்க அயர்ன் இருக்கு. ஸோ அதனால தான் அந்த காலர் போட்டிருந்தீங்க அப்போ. ஆ? காலர் போட்டிருந்தீங்க.
அதில் வந்து I lost my right vocal cord paralysed. அப்போ பேரலைஸ் ஆகிடுச்சு.
ம்.
ஏன்னா இங்கே நர்வ் ஒன் கட் பண்ணிட்டாங்க. Major surgery. That is only drawback from the surgery.
So அதுக்கப்புறம் எப்படி வாய்ஸ் ட்ரெய்னிங்லாம் எப்படி பண்ணீங்க நீங்க?
இப்போ தெரப்பி பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆ.
தென் பிகம் மொனாட்டனஸ் ஆகிடுச்சு. அப்புறம் I just forgot about it.
You think there is a difference between அந்த வாய்ஸ்க்கும் இப்ப இருக்கிற வாய்ஸ்க்கும்?
Yes, my voice became hoarse after that.
டெஃபினட்டா. ஆ.
இல்லாட்டி நான் எஸ்பி சார் மாதிரி ஆயிருக்கலாம், சொல்ல முடியாது.
அப்படியா? பாட்டு பாடியிருக்கலாம் இல்ல? சோ நீங்க வந்து பாடகர் ஆகாம நடிகர் ஆனதுக்கு காரணம் அந்த ஃபால், அந்த சர்ஜரியா?
ஐயா, maybe that was a fall, தெரியல. I never thought of சிங்கிங்லாம் அப்போ நினைக்கவே இல்லை.
<laughs> ம்.
I wanted to become like the great புரட்சி தலைவர், மக்கள் திலகம், அவரை போல் ஆகணும்னு நினச்சேன் நான்.
ம். Okay. ஓகே.
Because I was great fan of MGR.
But I know.
So அது மாதிரி அவரை போல வரணும்னு நினச்சேன் நான். சினிமா நடிக்கணும்னு வந்தது காரணமே அவர் தான்.
ம். ஓகே. புலன் விசாரணை அது வந்து மக்கள் வந்து ரொம்ப ரெஜிஸ்டர் பண்ணாங்க உங்கள அந்த படத்துல. அந்த படத்துல வொர்க் பண்ண அனுபவம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சார் நடித்தது வந்து அஃப்கோர்ஸ் நான் வந்து அது நினைக்கும் போது I to think about புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் தான். அப்போ ஒரு I would say 2-3 படம் எடுத்த பிறகு அது big debacle in my life.
ம்.
பெரிய ஒரு செட்பேக், லாஸ் இதெல்லாம் வந்துச்சு. ரொம்ப ஒரு கஷ்டம்னா really lot of difficulties. Mount ரோட்லேருந்து நான் வந்து ஆட்டோ பிடிக்க கூட காசு இல்லாமல் நடந்துலாம் அடையாருக்கு வந்திருக்கேன்.
ம்.
இப்போ நினச்சி பார்க்கும்போது when I go back that day இப்படி இருந்தோமே.
ம்.
So God has given us a chance to grow.
ம்.
Effort இருந்தது, எஃபர்ட்டுக்கு வந்து காட் வாஸ் கைடிங் மீன்னு சொல்லலாம். அப்போ அந்த கஷ்டப்பட்ட சூழலில் வந்து எனக்கு Raju was a makeup man.
ம்.
விஜயகாந்தோட personal makeup man was company makeup man. அவரும் வந்து விஜயகாந்த் சார்ட்ட போய் சொல்லியிருக்காங்க, சார் அந்த வில்லன் தேடுறீங்களா புலன் விசாரணையில், ப்ரொடியூசர் நல்லா இருப்பார் சார்னு சொல்லியிருக்கார் போல இருக்குது.
ம்.
ஸோ என்னை ஆஃபீஸ் கூப்பிட்டு பார்த்தாங்க. அப்போ செல்வமணி வாஸ் சிட்டிங் தேர். அப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அவங்க கொஞ்சம் சைலண்ட்டாக ஏதோ இப்படி பேசினாங்க. எனக்கு காதில் விழுந்துச்சு, ஒரு மீசை இல்லாமல் இருந்தால் எப்படி இருப்பார் அப்படின்னா.
ம்.
நான் என்ன பண்ணேன், சைட்டாக அங்கே இது பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வெளியே போய் பக்கத்தில் ரோஹிணி ராஜ் கிட்ட போயிட்டு மீசை எடுத்துகிட்டு இப்படி வந்து, சார் இப்படி தான் சார் இருப்பேன் அப்படின்னு,
அ. <laughs> எள்ளுன்னா எண்ணெ அதான் இல்ல? ஓ my goodness.
இப்படி தான் சார் இருப்பேன்னு அவங்க சிரித்து, சார் இவரை போட்டணும் சார் படத்தில், இவ்வளோ எந்துவாக இருக்காருன்னு சொல்லி.
அ. அ.
That's how I sir I think I still thank Vijayakanth for giving me a break.
Sarath அப்படிதானா? அப்படிதானா? He just thinks like that இன்ஸ்டிங்க்டிவா பண்ணுவீங்களா?
இல்லை அது என்ன அன்றைக்கி கேட்டு எப்படி இருப்பாருன்னு, சரி வேற என்ன வேலையெல்லாம் உட்காந்துருக்கோம், உடனே எடுத்து மீசை எடுத்து தான் பார்ப்போம்.
அ. Okay.
And then I never forget Vijayakanth in my life. அது பெரிய பிரேக்.
ஓகே.
அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறையா படம் கொடுத்தாரு எனக்கு.
ம். சோ நீங்க எஸ்பி பாலசுப்ரமணியம் சொன்னீங்க. உங்க வோக்கல் கார்ட்லாம் சொன்னீங்க. அதையும் தாண்டி நீங்க வந்து உங்க குரல் வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு. எங்களுக்காக ஒரு பாட்டு பாடணுமே நீங்க.
நான் பாடினா வீட்டில் ராதிகா என்ன நினைப்பாங்க, இந்த பாட்டு யாருக்காக பாடுறீங்கன்னு கேட்பாங்க. அப்படி ஒரு பாட்டு வச்சுருக்கேன்.
<laughs> அ.
அப்புறம் நீங்கள் ரஷ்யன் தெரிஞ்சவர்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க.
ஆமா.
ரஷ்யன் பாட்டு எப்போதும் பாடுவேன். ஆனால் சில பேர் பாடினா என்னை திட்டுவாங்க. வீட்டுக்கு போன பிறகு இன்க்ளூடிங் என் டாட்டர் varalakshmi, ராதிகா எல்லாமே எதுக்கு போய் பாடினீங்க, அதெல்லாம் உங்களுக்கு வேறு பாட்டே தெரியாதான்வாங்க.
ம். ம்.
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னு சொன்னால் ஒன்று வந்து ஹிந்தியில் வந்து சாவுங்கா மே துஜே சாஞ்சி சவேரேன்னு ஒரு பாட்டு.
ம்.
அப்புறம் ஆண் காதலை எப்படி மதிக்கிறான் என்பது ஒரு உதாரணமாக நான் எடுத்துக்கிட்டேன். அது மேபி எழுதுறேன், மேபி ராங்.
அ.
அது என்னென்னா, வந்தாய் துணையுடன் வந்தாய், துணைவரை காக்கும் கடமையும் தந்தாய், தூயவளே நீ வாழ்க. அது ஒரு காதலி தன் கணவனோடு வரா, ஆனால் இவன் தான் காதலன்.
ம்.
ஆனால் அவகிட்ட வந்து இவருக்கு வந்து நீங்கள் தான் வந்து டாக்டராக வந்து அவ உயிரை காப்பாற்றணும்னு சொல்கிறதுல, வந்ததும் வந்தால் துணையுடன் வந்தாய், துணைவரை காக்கும் கடமையும் தந்தாய், தூயவளை நீ வாழ்கன்னு அப்பயும் அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை பாராட்டுறார்ல, அதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள காதல் வித்தியாசம் என்று சொல்கிறது.
ம். ம். ஓ! லவ்லி. நெஞ்சிலோர் ஆலயம்ல இருக்கிற பாட்டு இல்ல?
நெஞ்சில் வராது.
பியூட்டிஃபுல். சோ ரஷ்யன் சாங் பாட போறீங்களா?
ரஷ்யன் சாங் வந்து
எங்க கத்துக்கிட்டீங்க? அது எங்க இருந்து எப்படி அது?
ரஷ்யன் கல்ச்சுரல் ஹவுஸில் வந்து சர்டிஃபிகேட் எக்ஸாம் பண்ணேன்.
ஓ! okay.
Russian language. அப்பா வந்து ஏதாச்சும் ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கணும், நாளைக்கு ஒரு இன்டர்பிரேட்டராக போகலாம் அப்படின்னு சொல்லி somehow he told me to learn Russian.
ம்.
Chinese போகலாமான்னு பார்த்தோம். பட் then he said Russian கற்றுக்கோ வேண்டா அப்படின்னாரு.
ம்.
சரின்னு போய் ஈவன் ஃப்ரெஞ்ச் ஆல்சோ அலையன்ஸ் ஃப்ரான்ஸே போனேன்.
ம்.
ஆனால் அங்கே போய் உட்காந்து படிக்கும் போது அந்த lady was, I mean the teacher was looking very very beautiful. So concentration French மொழியில் போல.
<laughs> <laughs> ஓகே.
அதனால் அப்புறம் ரஷ்யன் கிளாஸ் போனேன். ரஷ்யன் கிளாஸ் போகும்போது அந்த வே ஆஃப் டீச்சிங் அது ஈவன் ஃப்ரெஞ்சில் சேம் சாங் இது ஆலு வேத்தே ஆலு லாலு வேத்தேன்னு ஒரு பாட்டு இருக்குது. அது வந்து ரஷ்யனில் Razvitali yablani iruji поплыли туманы над рекой, выходила на берег Катюша, на высокий берег на крутой. அது வந்து சேம் எல்லா லாங்குவேஜில் இருக்குது, ஃப்ரெஞ்சில் இருக்குது.
Oh, beautiful. Yo, my favorite song. Thank you so much.
Thank you, thank you so much.
அண்ணா, இந்த பாவாதாரே ஊட்டாண்டே பாடாம உங்களை நாங்க விட போறது இல்ல.
பத்தியார ஊட்டாண்ட நீ வரங்காட்டுனா விட மாட்டேன், ஜாம்பஜா ஜக்கு நான் சைதா பேட்டை கொக்கு நைனா.
நான் விட மாட்டேன். நான் சைதாப்பேட்டை. பியூட்டிஃபுல் இல்ல? Beautiful, beautiful. நீங்க சொன்னீங்க ஒரு கேரக்டர் ரோலுக்காக போய் அவசரமா மீசையெல்லாம் எடுத்துட்டு வந்து ஆக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க. அங்கிருந்து ஒரு ஹீரோ, ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஹீரோவா மாறினீங்க. சூரியன் கிட்டத்தட்ட ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம் மாதிரி ஒரு பிராட் ஸ்பெக்ட்ரம்ல பண்ண ஃபிலிம். அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ ரியலி ஒரு பெரிய பிரேக் கொடுத்துச்சுன்னு சொல்லணும். சூரியன் பண்ணும்போது வந்து it one of the biggest, அது பிக் கேன்வஸ் ஃபிலிமில் வந்து ஆல் இண்டியா லெவல் அது. ஏன்னா நார்த்லலாம் அந்த படத்தை பார்த்து அப்ரிஷியேட் பண்ண டைம் அது. அதில் Pavithran was director, Kunjumon was producer. Pavithran was backed with Shankar, A Venkatesh, Balaji Sakthivel எல்லாம் ஒர்க் பண்ணாங்க அந்த படத்தில். ஸோ அந்த படம் வந்து ஒரு visually very very big film and also theme also was nice. அதில் வந்து ஐ டு டான்ஷர் மொட்டை அடிக்க சொன்னாங்க. ஷார்ட்லேயே மொட்டை அடிச்சிருப்பேன்.
ம்.
அண்ட் I was huge அப்போ. And Roja second movie, songs are very good and the whole movie had a entertainment genre with investigation.
ம். ம்.
So பெரிய ஹிட் ஆயிடுச்சு. தட் நிறைய பேர் நார்த்லேருந்து Govinda, all the stunt choreographer directors எல்லாமே ஃபோன் பண்ணாங்க எனக்கு, நம்பர் வாங்கி பேசி they appreciated me.
ம். ம். ம்.
And நம்ம மகேஷ் பட், நான் வந்து ஒரு செட்டில் அவர் அதுக்கப்புறம் பார்த்தேன். அவர் சொன்னார், occupy the screen well Sarath அப்படின்னாரு. So that is great appreciation. சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு I think is a lift off in my கேரியர்னு சொல்லலாம்.
இப்போ நீங்க வந்து ஒரு யங் ஹீரோவா இருக்கும்போது, உங்களுக்கு சீனியரா இருந்த பீப்பிள் எல்லாம் வந்து உங்களோட உட்கார்ந்து பேசுவாங்க. நீங்க வந்து ஷேர் பண்ணிக்குவீங்க. நாலெட்ஜ், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம். பட் இப்போ இருக்கிற யங்கர் பீப்பிள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிற அந்த ஒரு ஆம்பியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது. சி, இப்போது எல்லாமே மாறி போச்சுல. சி, what I'm saying, முதல்ல எல்லாருமே உட்காருவோம் ஒரு இடத்துல, வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். வெளியே உட்கார்றது கொஞ்சம் ரேர்.
ம்.
ஒரு குறையாக நான் சொல்லலை, it doesn't happen much.
ம்ஹ்ம்.
Available டைமில் ஒரு சீனுக்கு நடுவில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் பரிமாறிக்கொள்ள முடியுது.
ம்.
அதுக்கு மேலே அதிகமாக பேச முடியறதில்ல. So everybody serious about the ஒர்க்குன்ற ஒன்று தெரியுது.
ஓ! லவ்லி. ஓகே. ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் உங்களோட கரியர்ல. கே.எஸ். ரவிக்குமார் கூட நெறைய படங்கள் பண்ணீங்க. ஒரு இனம் புரியாத நட்பு உங்க 2 பேருக்கும். சேரன், பாண்டியன், நாட்டாமை, நட்புக்காக அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு இதா ஒரு ஒரு கிரேடா ஸ்டார் இமேஜ கொண்டு போனது.
சொல்லுங்க, அவங்க உங்க 2 பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் கெமிஸ்ட்ரி.
அவரோட ஃபர்ஸ்ட் படம் வந்து ரவிக்குமார் சாருக்கு வந்து புரியாத புதிர்.
புரியாது, புரியாது. எஸ்.
Puriyatha Pudhir was first movie as a director. Chowdhury சாருக்கு பண்ணுற சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். அப்போ தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. So it book me already. அப்போ கிட்டத்தட்ட நிறைய படம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இல்லைனா இங்கே போவேன், ஹைதராபாத்தில் போய் ஒர்க் பண்ணுவேன், திரும்பி இங்கே வருவேன். அப்படி இருந்த நேரத்தில் வந்து இந்த ஆக்சிடென்ட். ஸோ ரவிக்குமார் வந்து had to wait 7 months. சரி, நிறைய பேர் வந்து அட்வான்ஸை திருப்பி வாங்கின டைம். அதை பற்றி நான் இப்போ நினச்சி பார்த்தா கூட நான் வருத்தப்படல. சரி, நான் வந்து நடிக்க முடியாதுன்னா அவங்க பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, they wanted the money பேக்னு நினச்சிக்கிட்டேன். But I felt little upset.
ம்.
சரி, உயிர் பிழைச்சி வருவேன்னு கூட எதிர்பார்க்கல. ஸோ இங்கே கூட ஒரு பெரிய ஒரு மாலை பத்திரிகையில் sarathkumarஉடைய கலை உலக பயணம் முடிந்து விட்டதுன்னு போட்டிருந்தாங்க. So I took it as a challenge, I will come back சொல்லி வந்தேன்.
ம்.
அந்த டைமில் வந்து எல்லாரும் வந்து அட்வான்ஸை திருப்பி கொடுத்து படத்தில் போட முடியாத அளவுக்கு நான் வந்துடுவார், இன்னும் நடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும் போது ரவிக்குமார் is one person.
ம்.
7 மாதம் 8 மாதம் ஆனாலும் sarathkumar நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னார்.
ம்.
That is one thing I can never forget in my life. அதனால தான் என்னவோ டில் டுடே is ஒரு one of the best friends I have is Ravikumar.
ம்.
இப்போ என்ன கூப்பிட்டாலும் எனி டைம் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா கூட I call Ravikumar, he'll come and be with me. அந்த உறவு தான் I think it became so solid. Man ஒரு ஃபர்ஸ்ட்டு படம் ப்ரொடியூசரே சௌத்ரியே சொல்லி வேற ஆளை போட்டு எடியான்னு சொல்லியிருப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா Chowdhury is very strict producer also. அப்போ இருந்தும் he stood his ground. இல்லை, இவர் தான் அந்த படத்தில் அவர் தான் நான் வந்து நடிப்பாருன்னு சொல்லி had that confidence in me and made me act.
ம்.
காலரை தூக்கி விட்டு தொப்பி ஒன்று கொடுத்து, ஏன்னா ஹோல் ஃப்ரேம் அட் கான்.
ம். ம்.
அவர் நினச்ச sarathkumar வேறு, படத்தில் வந்தோடனே ஒல்லி ஆகிட்டான் டோட்டலாகவே.
ம். ம்.
8 months in bed. இப்படி தான் திரும்புவேன், இப்படி தான் திரும்புவேன், கழுத்து இப்படி திரும்பாதப்போ.
என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு அப்போ? 30s தானா? ஏர்லி 30s.
இப்போ 40, அப்போ வந்து ஒரு 20 இருந்திருப்பேனா,
<laughs> ஏர்லி 30s தான் இருந்திருக்கும் இல்லையா? You would have been ஆமா, அதான்.
35 36 அப்படிலாம் இருந்திருப்பேன். நான் நிறையா இருந்திருப்பேன்.
ரொம்ப பிரைம் ஏஜ்ல ஒரு 7 மந்த்ஸ் நீங்க.
40+ இருந்திருப்பேங்க. எதுக்கு வயசை குறைக்கணும்?
ம். அ.
40+.
பட் பிரைம் ஏஜ்ல ஒரு 7 மந்த்ஸ் வேலை இல்லாம உட்காந்து.
8 months I was in bed.
ஓ! இன்னொரு உங்களோட கரியர் பெஸ்ட் வந்து சூரிய வம்சம் அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் பண்ணும்போது இவ்ளோ பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்களா?
இல்லை, அப்போ வந்து இது வந்து சொல்லி ஆகணும். நான் விக்ரமன் சார், சௌத்ரி எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். எப்போதுமே அந்த ப்ரீவியூ தேட்டரில் வெளியே நின்றுட்டு இருப்போம் இல்லையா, எப்படி சார் இருந்துச்சு, எப்படி சார், என்ன சொல்ல போகிறாங்கன்னு.
ஆமா. வெர்டிக்ட் என்னன்னு பயந்து போய்.
ஒரே ஒருத்தர் வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு விக்ரமன் சார் என்னெல்லாம் வந்து, என்ன சார் படம் எடுத்திருக்கீங்க, இது எப்படி ஓடுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு போயிட்டார். எங்களுக்கா ஷாக், என்ன எல்லாம் நல்லா இருக்குன்றாங்க, இவ்வளோ பெரிய டைரக்டர் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு. ஆனால் அது வந்து டேஸ்ட் is different. நம்ம ஒரு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, ஆடியன்ஸ் என்ன பிடிச்சிருக்கு அந்த படத்தில், அதான் ரொம்ப முக்கியம். சம்டைம் நம்ம வியூஸை விட ஆடியன்ஸ் வியூஸ் ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் பார்த்தா the highest audience was seen one single film அது சூரியவம்சம் தான் இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா வேனில் ஏறி மாட்டு வண்டிகளுக்கு இதெல்லாம் கட்டி வண்டி கட்டிட்டு வந்து படம் பார்த்தது அதுதான். நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் ஆஸ்கர் ரவிச்சந்திரன் கேட்டால் சொல்லுவார், அதான் number of audience who came to a theatre இன்றைக்கி வரைக்கும் சூரியவம்சம் தான்.
ஓகே. அதே ரெக்கார்டு இப்ப கண்டினியூ பண்றீங்க நீங்க. பொன்னியின் செல்வன் பார்ட் 1 ஒரு record, Varisu another record and Ponniyin Selvan 2 record.
Only part 2 is another record.
Record breaking ஃபிலிம்ஸ்ல நீங்க இருக்கீங்க. How does it feel? உங்க ஒரு
It feels very good. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும், not that you are sitting here, but Mani சாரோட நான் வந்து ஆலயம் பிக்சர்ஸ் இருக்கும் போதே வந்து தசரதன் படம் பண்ணேன்.
தசரதன் பண்ணீங்க. ஆமா, எங்களோட ப்ரொடக்ஷன்ல பண்ணீங்க.
அதுக்கப்புறம் வந்து இவர் தசரதன் வந்து கிட்டி வந்து டைரக்ட் பண்ணார். மணி சார் வந்து ஒரு நாள் தான் வந்தார். அப்புறம் வானம் கொட்டட்டும் was a break for me. நான் வந்து பாலிடிக்ஸ் இருந்தபோது படமே பண்ணாமல் இருக்கும்போது தனா call me and Mani sir வந்து நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னேன்.
அ.
You happy. நாங்கள் அந்த இதில் பார்த்தா you also came. Mani sir ஒரு 4 தரம் வந்தார். சார், எதுக்கு மணி சார் 4 தரம் அந்த செட்டுக்கு வரவே இல்லையே, இங்கே வந்திருக்கான்னு அதுக்கப்புறம் தெரியும் PS1க்கு இவர் நல்லா இருப்பாரான்னு பார்த்தாரோ தெரில.
ஆமா. ம். <laughs>
He came and saw me and went. So that is one thing which I really thank Mani sir for having given that. It's a fantastic role. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் பண்ணும்போது யார் பெரிய பழுவேட்டரையராக பண்ணுறாங்கன்னு கேட்கறது நிறைய பேர் கேட்பாங்க.
ஓஹோ.
அந்த கேரக்டர் எனக்கு கொடுத்தது உண்மையிலே very big break, I would say.